அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள். மகர ராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் நம்ம சரவணப் பொய்கை வேலவனை, தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே நம்ம மகர ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ரொம்ப நேர்மையானவங்க, உண்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. வில்லிலிருந்து புறப்பட்ட குறி தவறாத அம்பு போல ஒரு லட்சியத்தை முன்னாடி வச்சு குறிக்கோள் மாறாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க இவங்க. முக்கியமா இவங்க நட்புக்குத்தான் முதல் மரியாதை தருவாங்க. நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க இவங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக தன்னோட உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் மட்டும் வாழணும் அப்படிங்கிற அந்த சுயநல போக்கு எல்லாம் துளி கூட கிடையாதுங்க.
தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான மேன்மையான நற்குணங்களை கொண்ட மகர ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமாக இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெள்ளத் தெளிவாக புரியுதுங்க மகர ராசிக்கார நேயர்களே. ஆனால் ஒன்று மட்டும் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்த அந்த சோதனையான கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே பனி போல மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையாக மாற்றமடைய போகுது. திருமணமாகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு விமரிசையா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது.
குறிப்பா பூர்வீக சொத்து ரீதியாக உங்களுக்கு இதுவரை இருந்த அத்தனை இழுபறிகளுக்கும் கோர்ட் கேஸ் பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு சவாலான அதே சமயம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இவங்க இந்த ஜனவரி மாதம் ரொம்ப பொறுமையுடனும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் இருக்கணும். ஏன்னா செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காம அதிகரிக்க செய்யும். இதனால மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் நிதானமா கவனமா எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்கு ஒரு அருமையான மாதமாக அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. என்னதான் கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக செயல்படுறது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடம் கிடையாதுங்க. இப்போ கிரகநிலைகளை பார்த்தோம்னா மகர ராசியின் பன்னிரெண்டாம் வீட்டில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற நான்கு முக்கிய கிரகங்கள் ஒன்னா கூடியிருக்காங்க. ஜோதிட ரீதியா பன்னிரெண்டாம் வீடுங்கிறது விரயம், நஷ்டம், மோட்சம் மற்றும் தனிமையை குறிக்குது. இதனால சில நேரங்கள்ல நீங்க செய்யற கடின உழைப்புக்கு உடனடியா பலன் கிடைக்காம போகலாம். ஆனா அதை கண்டு நீங்க அச்சப்படவோ சோர்ந்து போகவோ கூடாதுங்க. பணப்புழக்கம் லேசா தடைப்படலாம், மனக்கவலைகள் எட்டி பார்க்கலாம். ஆனா இதையெல்லாம் கண்டு நீங்க ஒரு துளி கூட மனம் தளரக்கூடாது. தைரியமா செயல்படணுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நீங்க பெரிய வெற்றியை அடைய முடியும். சுக்கிர பகவான் மெல்ல மெல்ல உங்க லக்னத்துல நுழைய போறார். இந்த ஜனவரி மாதத்துல சூரிய பகவானும் உங்க லக்னத்துக்கு வரப்போகிறார். அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவான் உங்க லக்னத்திலேயே வந்து உச்சமடைய போகிறார். மாத தொடக்கத்துல உடல் மற்றும் மனசுல ஒரு சின்ன கணம் அல்லது பாரம் ஏற்படுங்க. தூக்கமின்மை, தேவையற்ற கற்பனை சிந்தனைகள், ஒருவித இனம் புரியாத பயமெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். சில சூழ்நிலைகள்ல உடல்நிலை லேசா சரியில்லாம போகலாம். இதனால மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சின்ன சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆனா சுக்கிரன் லக்னத்துக்கு வந்த உடனே உங்க முகத்துல ஒரு தனி பிரகாசம் வந்துடும். செவ்வாய் பகவான் மகர ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறும்போது உங்ககிட்ட ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கும். இதனால ருசக மகாபுருஷ யோகம் உங்க ஜாதகத்துல உண்டாகுது. இந்த நேரத்துல ஈகோ எனப்படும் அகங்காரத்தை தவிக்கிறது ரொம்ப முக்கியங்க.
உடல்ல உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இரத்த அழுத்தம் அல்லது தலைவலி எல்லாம் வரலாம். அதனால உங்க உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் ஆரம்பத்துல பனிரெண்டாம் வீட்டில் பலவீனமா இருக்கிறாரு. அதனால வேலை செய்யற இடத்துல, அலுவலகத்துல சின்ன சின்ன அரசியல் நடக்கலாம். ஊழியர்கள் மூலமா சில பிரச்சனைகள் வரலாம். ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருங்க. சின்ன தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எம்என்சி எம்என்சி நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிறவங்களுக்கு இது நல்ல நன்மைகளை தரும். ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் லக்னத்துக்கு வந்தவுடன் கேந்திர திரிகோண ராஜயோகம் உங்களுக்கு செயல்படத் தொடங்கும். அரசு வேலை அல்லது அரசு டெண்டர்களுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு புதிய வழிகள் பிறக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அத்தனையுமே இந்த ஜனவரி மாதத்துல ஒவ்வொன்னா நடக்கத் தொடங்கிரும். ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமானத் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த நேரம் அமையப்போகுது. ராகு பகவான் உங்க தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான எண்ணம் உங்க மனசுல மேலோங்கும். ரகசிய வழிகள் மூலமா பணம் சம்பாதிக்கிற பாதைய சில கிரகங்கள் காட்டுவாங்க. ஆனா கவனமா இருங்க. பங்குச்சந்தையில ஸ்டாக் மார்க்கெட் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம். பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி திரும்பி வருவாங்க. எங்காவது சிக்கியிருந்த பணம் இப்போ திரும்ப வரும் யோகம் இருக்கு. ஆனாலும் விரயஸ்தானம் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால பணம் வரும், ஆனா கையில தங்காது. அதை கண்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம். லாபஸ்தானிபதி செவ்வாய் லக்னத்துக்கு வந்து உச்சமடைகிறார். இது ஒரு மிகப்பெரிய மகாதன யோகம். ஏதோ ஒரு மிகப்பெரிய டீல் உங்களுக்கு வெற்றிகரமா முடிவாக போகுது. உங்க ஆசைகள் நிறைவேறப் போகுது.
ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால உங்கள் பேச்சில் ரொம்ப கவனம் தேவைங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ரகசிய உறவில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு த்ரில்லான நேரமாக இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சின்னதாக ஒரு இடைவெளி வரலாம். அதை கண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து பொறுமையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. சுக்கிரன் லக்னத்துக்கு வந்ததும் மாளவிய யோகம் உருவாகும். இதனால் உங்கள் மேலே மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. மகர ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் சில முக்கிய திருப்பங்கள் ஏற்படும். வீட்டு செலவு கட்டுக்கடங்காமல் போகலாம். எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல், ஃப்ரிட்ஜ், டிவி திடீர்னு பழுதாகலாம். இதனால் நம்ம உழைப்ப கணவர் மதிக்கலையே, இல்லை புகுந்த வீட்டினர் நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்படலாம். வீட்டில் வாக்குவாதங்கள் வரலாம். இல்லத்தரசிகளே, நீங்கள் மட்டும் சற்று பொறுமையாக இருந்தீங்கன்னா அது உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவும் நல்லது.
சுக்கிரன் லக்னத்துக்கு வர்றதால இந்த ஜனவரி மாதம் உங்க முழு கவனமும் உங்க மேலேயே திரும்ப போகுது. உங்களை நீங்க மெருகேத்திப்பீங்க. செவ்வாய் லக்னத்துக்கு வந்து உச்சம் பெற போறதால வீட்டுல உங்க ஆட்சி தான் நடக்கும். சொத்து வாங்க இது ரொம்பவே சரியான நேரம். மகர ராசி நேயர்களே, சில பரிகாரங்களை செய்யறது மூலமா வர்ற தடைகளை நீங்க தகர்க்கலாம். செவ்வாய் மற்றும் சனிக்காக தினமும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு செந்தூரம் சாட்டுங்க. ராகுவோட பாதிப்பு குறையறதுக்கு. பறவைகளுக்கு தானியங்களை உணவா போடுங்க. சிவலிங்கத்துக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும் நிச்சயமா. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இருந்த தடைகள் நீங்கி சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கையை ஓட்டியிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கான ஒரு உயர்ந்த வாழ்க்கைய வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்க மனசு ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அலாரமே இல்லாம அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க எந்திரிப்பீங்க. உங்க மனசு தாங்க உங்களுக்கான அலாரம். உங்க எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்லைங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம ராத்திரியில படுத்த உடனே நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் அமையப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. மனசுல இருந்த பாரங்கள் எல்லாம் இனி காணாம போயிடும். நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய இலக்கை அடையிறதுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு திட்டமிட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்ம ஆசைகள் நிறைவேறும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய நியாயமான ஆசைகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்ன தெரியுமா? அந்த பதினாறு செல்வங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழணுங்கிறது தான். பணம் வேணும், பதவி வேணும், புகழ், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஆனால் அந்த ஓட்டத்தில் வாழ்க்கையை ரசிக்க மறந்துடுறான்.
மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி போராட்டங்கள் குறைஞ்சு வெற்றிகள் அதிகமாக போகுது. உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும்னா நீங்கள் ஆயிரக்கணக்கிலேயோ இல்லை லட்சக்கணக்கிலேயோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. அந்த பெரியவர்களோட ஆசி கிடைச்சா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நிச்சயமா நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.